மூவேந்தர்கள் பாண்டிய சோழர் சேர சோழ பாண்டியர் மாதிரி மூவே பொறுப்பாளர் அருமை தம்பி எம் எஸ் பாண்டியன் அவர்கள்.
மாவட்ட கழக செயலாளர் பெற்றுக்கொள்வார்கள். நம்ம உங்க கூட வந்தவங்க அப்படியே சரவணன் வரணும். அதுக்கடுத்து சோழ அதுக்கப்புறம் வேறு சொல்ல சொல்ல வாங்க எல்லாரும். அவங்க அப்படி வந்து வாங்கிட்டு போங்க. மாவட்ட கழக செயலாளர் சரவணன் வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து தம்பி சோனை துணைத் தலைவர் ரெடியாகுங்க. சோனை நீங்க வாங்கிக்கோங்க துணைத் தலைவர். அது செல்லப்பாண்டி உங்க கால் வாங்கிக்க. செல்லப்பாண்டியன் ஒன்றிய கவுன்சிலர் செல்லப்பாண்டி வாங்கிக்கோங்க. வந்து நல்லா மூக்கு தெரியும் தெரியுது வேண்டாம். நம்ம
<laughs>
அதுக்கடுத்து வெங்கடேசன் பார்ப்போம். தங்கப்பாண்டிக்கு அடுத்து வெங்கடேசன். யார் வெங்கடேசன்? முருகன், வடிவேல் முருகன், வடிவேல் முருகன், யார் வடிவேல் முருகன் வராங்களா? அவங்க லட்சுமி வாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய.
தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மளில் ஒருவர் நம்ம இருந்து செயல்பட்டேன் அப்படின்னு எங்களை அங்கிருந்து அழைத்து நாங்க வர்ற வழியிலேயே சேர்லாம் இப்பதான் போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்க அம்மா தாய் அன்பிற்கினிய அன்பு சோறு சோனை அவர்களே, கழகத்தின் மூத்த முன்னோடி மனோகரன் அவர்களே, தம்பி எஸ்வி நகர் தம்பி லட்சுமணன் அவர்களே, அன்பிற்கினிய வடிவேல் முருகன் அவர்களே, தங்கப்பாண்டி அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, PRC Ramamurthy அவர்களே, அன்பு சகோதரர் பாலு அவர்களே, பால அருமை தம்பி அம்மா பேரவை பொறுப்பாளர் பாலசுப்ரமணியம் அவர்களே, மருத்துவருடைய மாவட்ட செயலாளர் இனிய இளவர் அஜய் டாக்டர் சச்சின் அவர்களே, மலர்விழி அவர்களே, பாவல ராமச்சந்திரன் அவர்களே, அருமை தம்பி கிருபாகரன் அவர்களே, நிரஞ்சன் அவர்களே, தம்பி தங்கப்பாண்டியன் அவர்களே, செல்வகுமார், தங்கமணி, ராஜீவ்காந்தி, மோகன் ஆகிய ஜெயகணபதி, மடக்கருப்பு, பால் என்ற பாலசுப்ரமணியம், அசோக்குமார், டீ கடை முருகன் ஆகிய சகோதரர்களே, மகளிரணி தம்பி. ஆனா இந்த நிகழ்வுக்கு என்ன பின்புலமாக இருந்து செயல்படக்கூடியவர் யார் என்றால் அவர்தான் நற்சோனை. அவர் என்ன சொல்றார்? என்ன தம்பி ஒன்று அவர் தகவல் தொழில்நுட்பம் போயிடுச்சு. எனவே அது ஏழை எளிய மக்களுக்கு எட்டா கனியாக இருக்கிறது. இதே அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சு, 3 பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா பெண் சிசு பெண் 3வது பெண் குழந்தை பிறந்துருச்சப்பா, 2 பிள்ளை ஏற்கனவே இருக்கு, நம்ம எப்படி அதை கரை சேர்க்க போறோம்னு சொல்லி 3வது பெண் குழந்தை இதுவும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி பெண் சிசு கொலை நடந்தது. மதுரை, தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள், சேலம் மாவட்டங்கள், திருவண்ணாமலை, நாமக்கல், சேலம் மாவட்டம், இந்த மாவட்டங்கள், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டம், இந்த மாவட்டங்கள்லாம் பெண் சிசு கொலை அப்ப கொலை பண்ணாங்க. இதை தடுத்தவர் மனித புனிதவதி புரட்சி தலைவர் அம்மா. தொட்டில் குழந்தை திட்டம் ஒன்று இல்லையா, கொண்டாந்து செயல்படுத்திருக்காங்களா என்பதை எண்ணிப்பாங்க. இந்த கோவில் பாப்பாவுடைய நாங்கெல்லாம் தத்தெடுத்துக்கிட்டார். இந்த கோவில் பாப்பாவுடைய தத்தெடுத்து இந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன செய்யணும், நம்ம சேர்மனும் வைஸ் சேர்மன் சோனையும் செல்லப்பாண்டி கணேசனா சும்மா விட மாட்டாங்க நம்மள. அதை செய்யுங்க, இதை செய்யுங்க. இப்ப இந்த பள்ளிக்கூடத்துக்கு புதிய கட்டடம் கட்டி கொடுத்தோம், இந்த சமையலறை கட்டி கொடுத்தோம், எத்தனை அங்கன்வாடி மையம் கட்டி கொடுத்துருக்கோம், ரேஷன் கடை அமைத்து கொடுத்தோம், சமுதாய கூடம் கட்டி கொடுத்தோம். இத்தனை நம்ம ஆட்சியில செஞ்சோம். தடையில்லா மின்சாரம் நம்ம ஆட்சியில கொடுத்தோம். 100 யூனிட் மின்சாரம் இலவசமா கொடுத்து நம்ம ஆட்சியில தான் அம்மா கொடுத்தாங்க. கருணாநிதி ஆட்சியில எப்ப மின்சாரம் வரும், எப்ப மின்சாரம் போகும் நிலை இருந்து இருந்துச்சா இல்லையா? எனவே இதெல்லாம் நீ எண்ணி பார்க்கணும் தாய்மார். ஏதோ 1000 ரூபாய் கொடுத்தாண்டி நம்ம பெண்ணுக்கு ஏதோ 1000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம படிக்கணும், நம்ம பிள்ளையை படிக்கணும். நம்ம கொடுத்த அமௌண்ட்டை காட்டி அந்த அதுக்கெல்லாம் மூடு விழா பண்ணிட்டேன். அம்மா உணவகம் இல்லை, அம்மா மினி கிளினிக் கொண்டாந்துருந்தோம், அதை மூடிட்டாங்க. எல்லாமே மூடு விழா கண்டுட்டு இந்த ஆட்சியில எதுவும் செய்யல. எனவே இந்த ஆட்சியை மாற்ற வேண்டிய தருணம் 2026.
வருகிற தேர்தலில் 2026 தேர்தலில் எடப்பாடி நம்மில் ஒருவர், நமக்கானவர். சாதாரண குடும்பத்தில் பிறந்து, ஏழை குடும்பத்தில் பிறந்து, தொடர்ந்து அரசு பள்ளியில படிச்சு இன்னைக்கு இந்த உயர்வான இடத்துக்கு வந்தவர், நம்முடைய நிலை அறிந்தவர். எனவே அவர் முதலமைச்சராக்க வேண்டிய பொறுப்பு கடமை நம்ம இடத்துல இருக்கு. இங்க வந்திருக்கிற தாய்மார்கள்லாம் மற்ற தாய்மார்கள்லாம் சொல்லணும், நீங்க தான் மார்க்கெட்டு, காய்கறி கடை, பலசர கடை பார்க்கும்போது இன்னைக்கு இவ்வளவு விலைவாசி ஏறி இருக்கே, ஏமா இதெல்லாம் மாத்தலாமா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாலே அதே ஒரு பிரச்சாரம் ஆயிடும். நாங்க பேசுற காரணம் நீங்க பேசுறீங்கன்னா மக்கள் எடுத்துக்கிடுவாங்க.
சரி, என்ன சொல்லு.
எனவே அதையெல்லாம் செய்யணும். உறுப்பினர் கார்டு வாங்கியிருக்கிறவங்க இதை பத்திரமா வச்சுக்கோங்க, நமக்கு எதிர்காலத்துல பயன்படும் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த அற்புதமான நிகழ்வை தம்பி சரவணன் அவர்களும் தம்பி சோனை அவர்களும் கணேசன் அவர்களும் அன்பிற்கினிய செல்லப்பாண்டி.
சரி, வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன். ம். சரியா, கூப்பிட்றேன். சரி. ம்.